நம்ம பார்க்குற ப்ராடக்ட் வந்து Car Garden ஒரு ப்ராடக்ட்ங்க. அது காரில் வந்து எலி தொல்லை நிறைய இருக்கு இல்லையா? எப்பயுமே நம்ம காரில் வந்து எலி கடிச்சிருதுன்றது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இது இனிமேட்டு காரில் எலி கடிக்காமல் இருக்கிறதுக்காக பண்ணுறது, ஹெர்பல்னால பண்ணுறது. ஆக்சுவலாக இதோட வேலை என்ன, எப்படி வேலை செய்யும்னு சொல்கிறேன். இந்த ப்ராடக்ட் வந்து இந்த மாதிரி ரெண்டு பீஸ் ஒரு பாக்ஸில் வரும். இதை என்ன பண்ணுன்னா, டேகை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி காரில் இன்ஜினில் ஒன்றும் டிக்கியில் ஒன்றும் வச்சுட்டிங்கன்னா காரில் எலியே வராதுங்க. அஞ்சு மாதம் வரைக்கும் வேலை செய்யும். இது கரண்ட்டோ மோட்டரோ எதுவுமே இல்லை, ஃபுல்லாக வந்து மூலிகையினால் செய்கிறது. இது நாகதாளி, வசம்பு, பச்சை கற்பூரம் இந்த மாதிரி ஹெர்பல்னால செய்யறதுங்க. இதனால நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை. இது நீங்கள் ஏசி கார்லையும் யூஸ் பண்ணலாம், நான் ஏசிலையும் யூஸ் பண்ணலாம். குழந்தைங்க இருந்தாலும் யாருக்கும் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. ஹண்ட்ரட் ஃபீட் வரைக்கும் ஒரு காரில் வந்து நூறு அடி நூறு இது வரைக்கும் வந்து சதுர அடி வரைக்கும் கவர் பண்ணுங்க. உங்களுக்கு இதோட ஆக்சுவல் காஸ்ட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. இப்போ நம்ம சேனலில் மூலியமாக வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நானூறு ரூபாய்க்கு தரங்க. இது இது வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Nine eight four one six three one zero nine one இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியரில் ஃப்ரீ ஷிப்பிங் அப்படின்னுவாங்க. கொரியரில் இலவசமாக அனுப்பிச்சிடுறோம். கண்டிப்பாக வாங்கி எல்லாருமே உபயோகப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.